அந்தஸ்து பெற்று அஹ், வ- குறிப்பாக ஓப்பன் ஒர்க் பெர்மிட் மற்றது ஆறு வருஷ ரிஃப்யூஜி அந்தஸ்து அஹ், உரிமை பெற்ற அஹ், அனைவரும் திருப்பி அனுப்பப்பட மாட்டார்கள். அப்படி எந்த ஒரு அறிவித்தலும் அரசாங்கம், கனேடிய அரசாங்கம் அறிவிக்கவில்லை.
வணக்கம் மக்களே, இது உங்கள் வாய்ஸ் ஆஃப் டொரண்டோ. இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், பலதரப்பட்ட வகையில் வந்து இந்த கிழமை ஃபுல்லாகவே கலைக்கப்படுற ஒரு விஷயம் வந்து விசிட் விசாவில் கனடாக்குள்ளே வந்தாக்களை திருப்பி நாட்டுக்கு அனுப்பினோம். அது சம்பந்தமாக உண்மையான பூரண விளக்கம் ஒருத்தர்கிட்டையுமே இல்லை. எல்லாரும் வந்து இங்கே வந்த ஆட்கள் வந்து சரியாக பாதிக்கப்பட்டு உள்ளக்கே வேலை வாய்ப்புகள் எல்லாம் இல்லாமல் சரியாக கரைச்சல் படிக்கணும். அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் இதுவும் வந்து அதுக்கு ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்துது. இதோடு மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமாக வந்து இந்த ஃபீல்டுக்கு இருக்கிறார்களை நாங்கள் இப்போ தொடர்பு கொள்ள போகிறோம். அந்த வகையில் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், மஜிக் சிட்டி மாலுக்குள்ளே இருக்கிற மட்டக்களப்பு வீதியில் ஏ அண்ட் எஸ் அகதி அந்தஸ்து விண்ணப்பங்கள் செய்கிற ஒரு ஆலோசனை சேவை குழுவிட்டு தான் வந்திருக்கிறோம். அதில் வந்து எங்களோட இப்போ அருள் அண்ணன் தான் தொடர்புல இருக்க போகிறார். வாங்க அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம் என்னென்ன மாதிரி இது சம்பந்தமாக கேட்போம். வணக்கம் அண்ணன்.
வணக்கம் மகன், சொல்லுங்க.
ஆ இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ விசிட் விசாவில் வந்தாங்களா திருப்பி அனுப்ப போகிறான் திருப்பி அனுப்ப போகிறான்னு சொல்லி ஒரு இதுதான் நீங்களே நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ அது சம்பந்தமாக என்னது காரணத்துக்காண்டி அப்படி திருப்பி அனுப்ப போயணும், அது உண்மையோ என்ன என்னதுக்காண்டி?
விசிட் விசாவில் வந்தாக்கள் ஆறு மாத காலம் இங்கே நிற்கலாம். எங்கேயுமே ஆறு மாத விசான்னு சொன்னால் அங்கே ஆறு மாத விசா நிற்கலாம். பிறகு மே மேலதிகமாக தேவை தேவை இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு விசா நீடிப்பு கொடுக்கப்பட்டு அவர்கள் தொடர்ந்து நின்றவர்கள்.
ஆ
இப்பொழுது இனி மேலதிக இன்னும் ஒரு விசா நீடிப்பு வந்து அவர்களுக்கு வழங்கப்பட மாட்டாது.
இல்லை
அவர்கள் உடனடியாக அவர்களுடைய விசா நீடிப்பு காலம் அஹ், நிறைவு செய்கிற தருவாயில் அவர்கள் அவர்களுடைய நாட்டுக்கு செல்ல வேண்டிய சூழல் அஹ், மிகவும் அஹ், விரைவில் வர உள்ளது இந்த கனடா நாட்டு.
முடிவிட்டு ஆ மற்ற இது வந்துன்னா இப்போ விசிட் விசாவில் இங்கே வந்து அகதி அந்தஸ்து கூறுறாக்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்குதோ அது என்ன மாதிரி?
நோ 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 இப்போ விசிட் விசாலையோ அல்லது வேறு ஏதோ ஒரு முறையிலையோ இந்த நாட்டுக்கு வந்து அஹ், குறிப்பிட்ட காலத்தில் அவை வந்து அகதி அந்தஸ்தை கோரி அஹ், அவர்களுடைய இந்த நாட்டில் அகதி அந்தஸ்தை பெற்று அஹ், வ- குறிப்பாக ஓப்பன் ஒர்க் பெர்மிட் மற்றது ஆறு வருஷ ரிஃப்யூஜி அந்தஸ்து அஹ், உரிமை பெற்ற அஹ், அனைவரும் திருப்பி அனுப்பப்பட மாட்டார்கள். அப்படி எந்த ஒரு அறிவித்தலும் அரசாங்கம், கனேடிய அரசாங்கம் அறிவிக்கவில்லை.
ஆ
ஆஹ் நீங்கள் குறிப்பிட்டது போல் விசிட் விசாவில் வந்து அகதி அடித்த அகதி கோரினபடியே சில வேளை அவர்களுடைய அவர்களுக்கு வேறு வேறு நாட்டிலிருந்து குழப்பங்களை ஏற்படுத்துகிறதாக நான் நினைக்கிறேன்.
ஆ
ஆனால் அகதி அந்தஸ்து கோரியவர்களை அனுப்புகிறேன்னு சொல்லி கனடாவில் எந்த நாட்டிலையும் அப்படி எந்த நாளும் அப்படி ஒரு சூழ்நிலை வராது.
வேற ஆனால் இப்போ நாங்கள் விசிட் விசாவில் சும்மா வந்துட்டு ஆறு மாதம் சும்மா இருக்கிற ஆட்களுக்கு தான் அந்த பிரச்சனை.
ஏன் அவர்கள் விசிட் விசான்ற காலப்பகுதி முடிந்த பிற்பாடு அவர்கள் ஒரு ஸ்டூடெண்ட் விசாவோ அல்லது தங்களுடைய ஒர்க் பெர்மிட்டுக்கோ அல்லது வந்தவுடனே ரிஃப்யூஜி கிளைம் பண்ணியிருந்தாலோ அவர்கள் இன்னொரு அந்தஸ்துக்கு வந்து அவர்களுக்கு எந்த விதம் பிரச்சனை இல்லை.
மாறிடும். ஆ இப்போ தொடர்ந்து இங்கே இருக்கிறார்கள் என்ன இப்போ வந்துட்டு அசைலம் அடிக்காமல் ஊரில் பிரச்சனை இல்லையோன்னு இருக்கிறார்கள் மட்டும்தான் அனுப்ப போயிடணும்.
ஐயா
ஆ என்றதை விட ஆ
யா அது அனுப்ப போயினோம் என்றதை விட அவர்களாகவே ஆட்டோமேட்டிக்காக போக வேண்டித்தான் வரும்.
போகணும். ஆ
இப்போ நீங்கள் இப்போ இந்தியாவுக்கு விசிட் விசாவில் போனால் அந்த அலுவல் முடிஞ்சோடனே நாங்கள் போகிற மாதிரி.
ஓகே.
ஆனால் இப்போ இதில் என்ன ஒரு தளம்பல் நிலை இருக்குன்னு சொன்னால், அகதி கோரிக்கை விண்ணப்பம் செய்ய விருப்பமாகவும் இருக்குது அவங்களுக்கு, ஆனால் பயமாகவும் இருக்குது. ஏன்னு சொல்லி சொன்னால் அவங்களோட உறவினர்களோ அல்லது அதை எப்படி செய்கிறேன்னு தெரியாததில் ஒரு ஒத்துழைப்பு இல்லாமல் அவங்க விசிட் விசாவில் தான் நீடிச்சு கொண்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ
ஸோ அப்போ அவர்கள் என்ன உடனடியாக செய்ய வேண்டும் என்றால், அவர் நாட்டுக்கு நாட்டில் போகிற நாட்டில் போனால் அவைக்கு ஏதாவது ஆபத்து இருக்குமென்று அவர்களுக்கு அவர்கள் பயம் கொண்டால் அவை உடனடியாக இப்படி அகதி கோருக்கிற நிலையங்களுக்கு சென்று அவர் ஒரு ஆலோசனையை பெற்று அவர் அகதி கோரிக்கை நடவடிக்கைகள் உடனடியாக மேற்கொள்ள வேண்டும்.
ஆ
அல்லது அவர்கள் ஒரு மாணவர் விசாவோ அதுக்குரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் போக விருப்பம் இல்லாமல் போகாத போக விருப்பம் என்றில்லை, போக போக இயலாத நாட்டுக்கு திரும்ப போக இயலாத சூழ்நிலை ஏற்படும் பட்சத்திலையும் இவர்கள் ஏதோ ஒரு மாற்று ஏற்பாடு செய்யாத பட்சத்திலும் அவர்கள் திருப்பி அனுப்பப்படுவார்கள் என்றது உண்மைதான்.
ஆ இப்போ
அகதி கோரிக்கை பயமாக உள்ளது, அதில் ஏதோ ஒரு சிக்கல்கள் உள்ளது.
ஆ
அதே நேரத்தில் அவர்கள் விசிட் விசா நீடிப்பும் முடிந்து இருக்கிறது. ஆனால் யாராக இருந்தாலும் விசிட் விசா நீடிப்பு முடிந்தால் மீள இன்னொரு விசிட் விசா நீடிப்பு அவங்க வழங்கப்பட மாட்டாது என்பதை கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ ஆ இப்போ அடுத்ததாக என்ன என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ விசிட் விசாவில் சரி, இப்போ என்ன மாதிரினா இங்கே வந்தார்கள் எப்படி அகதி அந்தஸ்து கூறுறது? இப்போ அதுக்கு உங்களை உங்கள்கிட்ட தொடர்பு கொண்டால் நீங்கள் செய்து கொடுக்குறீங்க. இப்போ அதை எப்படி நாங்கள் என்னென்ன உங்களுக்கு தெரியப்படுத்தணும், என்னென்ன தரவுகள் தர வேணும்?
யா ஒரு அகதி அந்தஸ்து கோர விரும்புகிறார்கள் நிறைய இங்கே அலுவலகங்கள் இருக்குது, எல்லாருக்குமே தெரிஞ்சு தெரிஞ்சிருது அகதி அந்தஸ்து கோரல.
ஆ
இப்போ நாங்கள் எவ்வாறான முறையை கையாளுறோம்னு சொல்லி சொன்னால், இப்போ இமிக்ரே கனேடியன் இமிக்ரேஷன் லோயர்ஸுடைய தொடர்புகள் இருக்குது.
ஆ
அவங்களுக்கு எங்கள்கிட்ட வர்றவங்கள் தேடி வர்றவங்களுக்கு உடனடியாக நாங்கள் அவருடைய தொடர்பை உடனடியாக ஏற்படுத்தி இங்கே வந்து இன்டர்பிரிட்டர், டிரான்ஸ்லேட்டர் என்ற ஒரு அஹ், தொழில் வாய்ப்போடு இருக்கிறவங்க இருக்காங்க.
ஆ
அவங்களிடம், இமிக்ரேஷன் லோயரிடமும், மற்றது எங்கள்கிட்ட தேடி வர்ற எங்களோட உறவுகளுக்கு நாங்கள் என்ன செய்யணும், ஒரு தொடர்பை ஏற்படுத்தி இந்த அலுவலகத்தினுடைய ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி அஹ், அவர்கள் அது அகதி கோர உரி உரிமை தொடர்பான அவை அவைக்கு விழிப்புணர்வையும் ஏற்படுத்தி அவங்க பிரச்சனைகளை உள்வாங்கி ஒரு கேஸ் எழுதி அவங்க அப்ளை பண்ணுவாங்க.
ஆ
இதுதான் எல்லா இடமும் நடக்கிற, எங்கள் இடத்துலையும் நடக்கும்.
ஆ
நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால், அதில் விசேடமாக வந்தவர்களுக்கு எங்களோட எங்களோட அலுவலகத்தினூடாக அவர்களை தொடர்பு கொண்டு எங்கள்கிட்ட வந்து ஒவ்வொருக்காகவும் அவர்கள் திரும்ப திரும்ப வர தேவையில்லை.
ஆ ஆ சரி, ஓகே.
கூடுதலாக இப்போ ஸ்மார்ட் வழியில் நாங்கள் அந்த தொடர்புகளை ஏற்படுத்துகிறோம். குறிப்பாக வாட்ஸ்அப்பில், மற்றது இமெயிலில், ஆன்லைனில், அவங்க வீட்டில் இருந்து அந்த மீட்டிங்களை அட்டன் பண்ணி எல்லாம் செய்யலாம்.
ஆ ஆ சூமில் அப்படி.
சூமில் செய்யலாம்.
ஆ
ஸோ அப்படி ஒரு சூம் வசதியை செய்து எல்லாம் செய்கிறோம். அடுத்ததாக ஏதாவது இப்போ டாக்குமெண்ட் இதுகள் வந்து ஸ்ரீலங்காவில் எடுக்கணும்னு சொல்லி சொன்னால், அவங்க இங்கே எங்களோட கம்யூனிகேஷன் வசதி இருக்குது, ஃபோட்டோ காப்பி மிஷின் இருக்குது, எல்லாம் பிரிண்ட் எல்லாம் எடுத்து அந்த வசதிகளையும் ஏற்படுத்தி கொள்கிறோம்.
ஆ
இந்த மோல் வந்து அஹ், எங்களுடைய எங்களை வந்து நீங்கள் பதினோரு காலை பதினோரு மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி மட்டும் தொடர்பு கொள்கிற மாதிரி இந்த மோல் மெஜஸ்டிக் சிட்டி மாலில் நாங்கள் மட்டக்களப்பு வீதியில் அமைந்திருக்கிறோம்.
ஆ ஆ
அஹ், அஹ், யாராவது அகதி கோர விரு இன்னும் இருக்கிறார்கள் அஹ், பயந்து உங்களுடைய ஏதாவது உறவுகள் ரீதியாக உங்களுக்கு ஏதாவது அச்சுறுத்தலோ பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் வந்து அவர்களிடம் வந்து ஆலோசனையை பெற்றீங்கன்னு சொன்னால் இது விழிப்புணர்வு வரும்.
ஆ ஆலோசனை. ஆ ஆ ஆ மற்றது இப்போ வந்து என்ன, இப்போ இங்கே வாரேன், இப்போ உங்கள்கிட்ட வாரேன்னா நீங்கள் இப்போ ஆலோசனை கேட்குறது திரும்ப சார்ஜ் பண்ணுறீங்க அப்படி?
ஓ, நல்ல கேள்வி.
ஆ
நானே கூறணுங்க. இது இது வந்து நாங்கள் அஹ், இந்த ஏர்னஸ் ஆலோசனை சேவை என்று சொல்கிறதுக்காக இப்போ இந்த அஹ், எங்களோட நாட்டுக்கு புதுசாக வந்தாக்களுக்கு இப்போ உதாரணத்துக்கு ஒரு வைத்திய உதவி, ஒரு இங்கே ஃபேமிலி டாக்டர் இருக்கிறாங்க, ஒரு ரிஃப்யூஜி செய்கிறதுக்கு ஒரு உதவி, அஹ், ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸுக்கு எப்படி ஒரு பயோடேட்டா அடித்து கொடுக்குறது, இப்படி எல்லா வகையாக உதவியும் தான் இந்த ஆஃபீஸில் செய்கிறோம்.
ம் ஆ ஓ ஆ ஆ
அது அகதி கோரிக்கை நாங்கள் கொஞ்சம் இப்போ சிறப்பாக முன்னெடுத்து வர்றபடியால் எங்களோட அலுவலகம் வந்து கொஞ்சம் அஹ், பேசப்படுகிறது.
ஆ ஆ
அப்போ இது அவ்வளவுமே இலவச வழிகாட்டல் நாங்கள் செய்வோம்.
ஆ எல்லாம் இலவசமாக தான் நீங்கள் இது கொண்டிருக்கீங்க. ஓகே ஓகே. இப்போ வந்துன்னா இப்போ இங்கே வந்தார்கள், ஓகே, இப்போ இப்போ உங்கள்கிட்ட இப்போ அகதி அந்தஸ்து கோரிக்கை விண்ணப்பம் தந்துட்டோம்னு சொன்னால் அதை வந்து அடுத்த கட்டமாக இப்போ வேலை எடுக்கணும் தானே? ரெண்டா இப்போ ஒர்க் பெர்மிட் அது தேவையில்லை, அது என்ன மாதிரி எடுக்கிறது? அதுவும் உங்கள்கிட்ட தொடர்பு கொண்டு.
ஒரு அகதி கோரு ஒரு நபருக்கு எவ்வாறு கனேடியன் ரிஃப்யூஜி டாக்குமெண்ட்கள் கிடைக்கும் என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஆ
முதலாவதாக உங்களுக்கு தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லாருக்கும் இங்கே வந்து வைத்திய உதவி தான் மிக மிக மு முக்கியமான விஷயம். என்னென்னு சொன்னால், இங்கே வந்து கனடா ஹாஸ்பிட்டலில் ஹாஸ்பிட்டலில் போனால் வெளிநாட்டுக்காரருக்கு இங்கே வந்து டொலர்ஸ் கணக்கில் தான் செலவு வரும்.
ஆ ஓ செலவு. ஆமாம் ஆமாம்.
குறிப்பாக நூறு, இருநூறு, முந்நூறு, நானூறு, அஞ்சூறு, ஆயிரம், ரெண்டாயிரம் என்று எல்லாம் வரும்.
போய்க்கொண்டே தான். ஆமாம் ஆமாம்.
ஐந்து ஒரு ரூபா, ஒரு டாலர், ரெண்டு டாலர் என்று சொல்லி வைத்தியசாலையில் இது இல்லை.
இல்லை. ம் அரை ம்
ஸோ அது மிக மிக பிரதானமான ஒரு விஷயம். ஸோ அந்த அடிப்படையில் வந்து அரசாங்கம் என்ன செய்யணும், அகதி கோரியவர்களுக்கு முதலாவதாக கோரிய இருபத்தி நாலு மணித்தியாலத்தில் அல்லது நாற்பத்தெட்டு மணி மணி நேரத்துக்குள்ளே அவர்களுக்கு வைத்திய உதவிக்குரிய ஆவணத்தை உடனடியாக, ஸோ அந்த டாக்குமெண்ட்டை கிடைச்ச பிற்பாடு எங்கள்கிட்ட வந்து நாங்கள் ஒரு ஃபேமிலி டாக்டர்கிட்ட உதவியை அவர்களுக்கு இலவசமாக வழிகாட்டி வைப்போம்.
கொடுக்கணும். ஆ ஓகே. அப்போ நீங்களே ஃபேமிலி டாக்டரை பிடிச்சி கொடுக்கணும்.
நாங்கள் படித்து கொடுப்போம். தமிழ் பேசும் ஃபேமிலி டாக்டர்கிட்ட இங்கே கொடுப்போம்.
ஆ ஆ
ஏன்னா ஃபேமிலி டாக்டர் ஊடாகத்தான் நீங்கள் எந்த ஃபார்மசிலையும் இலவசமாக மருந்தெடுக்க முடியும்.
மருந்து. Okay okay. அப்போ இப்போ அகதி அந்தஸ்தில் வந் வாராக்கள் வந்து அஹ், வைத்திய செலவு, இப்போ அகதி அந்தஸ்து கேட்ட பிறகு வைத்திய செலவெல்லாம் ஃப்ரீ என்ன?
ஏன் இங்கே வைத்தியமே ஃப்ரீ தான்.
ஆ ஃப்ரீ தான். ஆமாம் ஆமாம்.
அரே கனடாவில் அகதி அந்தஸ்து கோரியவர்களுக்கு, பிஆர் உள்ளவர்களுக்கு, சிட்டிசன் உள்ளவர்களுக்கு எல்லாருக்குமே ஃப்ரீ.
எல்லாருக்குமே ஃப்ரீ. ஆ ஓகே. அப்போ மற்ற அந்த இப்போ கண் பல்லு டாக்டர் கண் டாக்டர் அதுகள் என்ன மாதிரி?
யா யா இங்கே வந்து வைத்தியம் வை மெடிக்கல் வந்து எப்படி இங்கே பிரிச்சிருக்குன்னு சொல்லி சொன்னால்,
ஆ
க கண் பரிசோதனை, பல் பரிசோதனை, மற்றது ஏனைய பரிசோதனைகளுக்குரிய மாதிரி தனியார் நிறுவனங்கள்ட்ட தான் இருக்கிறது.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் ஃபேமிலி டாக்டர் வந்து ஒரு தெரிந்தானே உங்களுக்கு, ஃபேமிலி டாக்டர் வந்து ஒரு அந்த வைத்திய ஆரம்ப பரிசோதனை செய்த பிறகு இனிஷியல் மெடிக்கல் இது இருக்குது தான், அந்த நாங்கள் இப்போ ஊரில் வந்து ஓபிடியில் செய்கிற மாதிரி அதை மாதிரி, அல்லது நாங்கள் ப்ரைவேட்டாக கன்சல்ட் பண்ணுவோம் இல்லை பேசி, அதை நீங்கள் ஃபேமிலி டாக்டர்கிட்ட செய்து, அல்லது வாக்கிங் கிளினிக்கும் என்று இருக்குது, ரெண்டுமே ஓகே.
ஆ ஆமாம் ஆமாம். இங்கே ஆ ஆமாம். ஆ ஆ
வாக்கிங் கிளினிக்லன்னு சொன்னால் அங்கே ஓபிடி மேலே நாங்கள் நின்று தான் செய்யணும்.
ஆ செய்யணும். ஆ
பட் ஃபேமிலி டாக்டர்கிட்ட நாங்கள் அப்பாயின்மெண்ட் வச்சு போனோம்னா கொஞ்சம் எங்களை இன்னும் மேலதிகமாக கதைக்கலாம்.
ஆ
இப்போ வாக்கிங் கிளினிக்கில் நீங்கள் காத்திருந்து காட்டணும், ஃபேமிலி டாக்டரில் அப்பாயின்மெண்ட் இதில் போயிடலாம்.
ஓகே ஓகே. ஆமாம் ஆமாம். வச்சுட்டு போகணும். Okay okay
அப்போ அவங்க தான் என்ன செய்வாங்கன்னா கண் பரிசோதனைக்கு எழுதி விடுவாங்க. அப்போ அங்கே போனால் அங்கே எல்லாம் ஃப்ரீ.
ஓகே. ஆ அப்போ ஆ ஃபேமிலி டாக்டரே சிபாரிசு செய்வார்.
டென்டலுக்கு போனீங்கன்னா டென்டலுக்கு எல்லாம் ஃப்ரீ, எல்லாம் சிபாரிசு, அந்த வைத்திய இதை சிபாரிசு செய்வாங்க.
ஓகே. ஆ ரைட்.
குறிப்பாக கண் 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 பரிசோதனை செய்த பிற்பாடு கண்ணாடி போட வேணும் என்று சொல்லி சொன்னால் அது ஃப்ரீயாக அன்பளிப்பு கொடுக்குறீங்க, ஃப்ரீயாகவே இங்கே கொடுக்கப்படுது.
ஆ ஆ அதுவும் ஃப்ரீயாகவே செய்யணும். ஓகே.
அதே மாதிரி இப்போ பல் வைத்தியத்துலேயும் சில கூறுகள் பிரச்சனைன்னு சொன்னால் எல்லாமே ஃப்ரீயாக ரிஃப்யூஜி கிளைம் பண்ணாக்களுக்கு இங்கே கனடா அரசாங்கத்தால் வழங்கப்படுகிறது.
ஆ ஓகே. இப்போ மருத்துவ இது வந்து இவ்வளோ.
இப்போ வேலை இது அடுத்து ஒர்க் ஒர்க் பெர்மிட் எடுக்கிறது.
யா ஒர்க் பெர்மிட் அப்படின்னு சொல்லி சொன்னால் மெடிக்கல் ரிஃப்யூஜி கிளைமை நீங்கள் அப்ளை பண்ண அடுத்த நான் சொன்ன மாதிரி குறிப்பிட்ட டைமில் கிடைச்சிடும்.
நான் ஆ
ஸோ அதை வச்சுக்கொண்டு நீங்கள் அவ அவசரமாக உங்களோட வாழ்க்கையை தொடங்குறதுக்கு இங்கே உங்களோட ப நீங்கள் கொண்டு வந்த பணம் இங்கே செலவழிஞ்சிச்சு, உங்களுக்கு உறவினரால் பெரிய தொட ஒத்துழைப்பு இல்லைன்னு சொல்லி சொன்னால் இங்கே வந்து வெல்ஃபேர்ன்னு சொல்லி இருக்குது.
ஆ
அந்த வெல்ஃபேர்ன்னு சொல்லி சொன்னால் சோஷியல் டிபார்ட்மெண்ட் இருக்குது தானே, அதில் வெல்ஃபேரை அப்ளை பண்ணிங்கன்னா அந்த வெல்ஃபேரில் உங்களுக்கு நீங்கள் ஒரு ஏதாவது இங்கிலீஷ் இங்கிலீஷ் ஃப்ரீயாக படிக்கலாம்.
ஆமாம். ஆ
அடுத்தது இப்போ ஒரு ஒவ்வொரு சீசனுக்கும் ஏதாவது உங்களுக்கு உபகரண உங்களுக்கு ஒத்துழைப்பு தேவைன்னு சொல்லி சொன்னால் அந்த ஒத்துழைப்பு தருவாங்க. குறிப்பாக இப்போ வின்டர் சீசன் போடுறபடியாக பெட்டு, வின்டர் ஷூ அப்படின்னு சொல்லி தருவாங்க.
ஆமாம். ஆ
மற்ற மாதாந்தம் ஒரு கொடுப்பனவு தருவாங்க.
ஆ மாதம் மாதம் காசு
உ- யா, மாதாந்தம் ஒரு குறிப்பிட்ட கொடுப்பனவு தருவாங்க.
ஆ
அஹ் அது ஒரு எழுநூற்றி முப்பத்தி மூணு டாலராக ஒரு ஒரு ஆளுக்கு கிடைக்கும்.
ஒரு
ஃபேமிலிக்குன்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் கூட வரும், அவ்வளோதான்.
ஓ ஆ
அதுக்காண்டி டபுள் அண்ட் இல்லை, அஹ் கொஞ்சம் கூட வரும்.
ஆக்களை பார்த்து ஆ கொஞ்சம்
ஸோ இவ்வளோ வந்து அவை லைஃப்பை தொடங்கி இதுன்றதுக்கு பிறகு அப்படியே நிற்கக்குள்ள ஒரு மாதத்தில் ஓப்பன் ஒர்க் பெர்மிட்டு அவங்க அஹ், கூப்பிட்டு இவர் வந்து உண்மை ஒரு இன்டர்வியூ வைப்பாங்க. அந்த இன்டர்வியூவில் இவர் ஓகே இவர்கிட்ட கிளைம் வந்து உண்மையானதுன்னு சொல்லி தெரிஞ்சிட்டுண்டா இவருக்கு இரண்டு வருட ஒர்க் பெர்மிட்டும் இப்பொழுது ஆறு வருட அந்த ரிஃப்யூஜி அந்தஸ்தும் கொடுக்குறாங்க.
ஆ ஆ ஆ நீடிச்சு.
ஆ, ரி- தற்காலிக ரிஃப்யூஜி அந்தஸ்தும் கொடுக்குறாங்க.
ஆ
அந்த கேஸ் வர மட்டும்
ஆ இதை நாங்கள் யூஸ் பண்ணலாம்.
யூஸ் பண்ணலாம்ட்டு. கேஸ் வந்து கேஸ் ஜெயி தோத்தாலும் ஜெயிச்சாலும் அந்த ஆறு வருஷத்துக்கு அந்த அவர் வந்து செல்லுபடியாக ஆகும்.
ஓகே, செல்லுபடியாகும். ஓகே.
கேஸ் வேறு, இவருக்கு ஆறு வருஷ குடியுரிமை நிர- தற்காலிக குடியுரிமை வேறு.
ஆ ரைட் ரைட் அப்படி இருக்குதா?
ஆறு வருஷ குடியுரிமை.
ஓகே.
ஒர்க் பெர்மிட் என்னத்துக்கு தரேன்னு சொன்னால் இங்கே வந்து எங்கேயாவது வேலைத்தளத்தில் நீங்கள் போய்க்கல வந்து அந்த ஒர்க் பெர்மிட்டை கொடுக்கணும்.
ஆ
கொடுத்தா தான் அவங்க உங்களுக்கு வேலைக்கு எடுப்பாங்க.
ஆ இப்போ ஒர்க் பர்மிட் இல்லாமல் இங்கே வேலை செய்யலை, அதுதானே அதுதான்.
யா யா ஓப்பன் ஒர்க் பெர்மிட் கொடுப்பாங்க. உங்களோட திறமைக்கு ஏற்ற மாதிரியும் தருவாங்க.
ஓகே.
முதலாவது இங்கே நீங்கள் க கனடா எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் கொஞ்சம் எடுக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா ஆங்கில அறிவும் ஆங்கில அ- அறிவும் மற்றது கனேடியன் எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கிறதுக்கு ஒரு வாலண்டியராகவும் இங்கே இருந்தாலும் வேலை செய்ய பார்க்கணும்.
ஆமாம். ஆ ஓகே. ஆ இப்போ அதோட வந்து இப்போ ஆங்கில அறிவுக்கு நான் இப்போ வெல்ஃபேர் மூலம் நாங்கள் இங்கிலீஷ் கிளாஸ்களுக்கும் போகலாம்.
யா யா நீங்கள் வெல்ஃபேர் அண்ட் வெல்ஃபேர் அண்ட் சோஷியல் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வெல்ஃபேர் என்ற ஒரு பிரிவில் வந்து எல்லாமே செய்து கொடுக்கணும்.
ஆமாம். ஆ
நீங்கள் வந்து எங்கே இருக்கிறீங்களோ அங்கே நீங்கள் வெல்ஃபேர் சென்டர் அண்டு கூகுளில் பண்ணினா உங்களுக்கு கிட்டே உள்ள இடங்களில் கிடைக்கும்.
ஆ ஓகே. ஆ இப்போ வெல்ஃபேர் சேவையிலும் நீங்கள் செஞ்சு கொடுக்குறீங்களாமே அது?
ஏன் வெல்ஃபேர் அப்ளை பண்ணி கொடுப்போம்.
ஆ
ஆஹ் அது அது ஒரு கம்யூனிகேஷன் தானே பேசிக்.
ஆமாம்.
வந்து அவங்களுக்கு மொழி தெரியாட்டிக்கு அவங்களுக்கு வர்ற அப்பாயின்மெண்ட்டில் நாங்கள் காய்ச்சி அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுவோம்.
ஆ ஆ
ஃபோன் கதைக்கிறதுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை, நாங்கள் ஒன்றும் சார்ஜ் பண்ண மாட்டோம்.
ஆ இதெல்லாம் இப்போ வெல்ஃபேர் சேவையும் ஓரளவு நீங்கள் ஃப்ரீயாக தான் செய்வீங்க.
யா யா ஃப்ரீயாக இருக்கும். அந்த அவங்கள அந்த அப்ளை பண்ணி வர்றதுக்கு நாங்கள் ஒரு கொஞ்சம் காசு எடுப்போம்.
ஆ right right.
மற்ற இது சம்பந்தமாக இப்போ கணக்கு கேள்விகள் எல்லாம் இருக்குது.
ம்.
இப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியை இதோட முடிக்க போகிறோம். நல்ல பயனுள்ள தகவல்கள் எல்லாம் சொன்னீங்கன்னா இப்போ இன்னும் ஒரு காணொலியில் நாங்கள் இப்போ ஒர்க் வேலை எடுக்கிற சம்பந்தமாக மட்டும் கதைச்சிருக்கிறோம். இனி அடுத்தடுத்த அஹ், கட்டத்துக்கு என்னென்ன செய்யணும்ன்றது தொடர்ந்து கதைப்போம்.
யா, நாங்கள் தொடர்ந்து கதைப்போம்.
ஆஹ் மறக்காதீங்க. அப்படி உங்களுக்கும் இப்போ இவ்வாறான சேவைகள் தேவை. அதோட இப்போ வந்து இப்பயும் என்ன செய்கிறேன்னு நடுவில் நடு ரோட்டில் நிற்கிறார்கள் எல்லாம் யோசித்து வச்சு இங்கே வாங்க. எங்கே இருக்குன்னு சொன்னால் மஜிக் சிட்டி மாலில் மட்டக்களப்பு வீதியில் ஏஎன்எஸ் ஆலோசனை சேவைகள்னு சொல்லி இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் அருளன்னே இருப்பார். பதினோரு மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி மட்டும், இரவு ஒன்பது மணி மட்டும் ஓப்பன். மறக்காதீங்க மக்களே. அஹ் தொடர்ந்து பாருங்க. எங்களோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ணன் சொல்லுங்க என்ன.
யா யா மேலும் இங்கே வந்து வேலை வாய்ப்பு எப்படி நீங்கள் எடுக்கிறதுக்குரிய வழிமுறைகளை எனக்கு தெரிஞ்ச வழியில் நான் சொல்லுகிறேன். ஏன்னா அப்படி தான் நானும் அந்த காலத்துலேருந்தே செய்தேன்.
ஆ
வேலை வாய்ப்பு விஷயங்கள் நோ நோ நான் அந்த வழிகாட்டியை நாங்கள் அதை சொல்லிக்கல.
ஆ வேலை வாய்ப்பும் நீங்கள் ஓரளவு எடுத்து கொடுப்பீங்க. ஆ கா ஓ
வழிகாட்டி அடுத்தது தொடர்புகளில் தாரேன்.
ஆ
இப்போ வேலையை வேலை எடுத்து கொடுப்போம் அந்த சொல் பிரயோகத்தை நாங்கள் முதலாவது தவிர்க்கணும்.
ஆ ஓ
இப்போ வேலை எடுத்து கொடுக்குற மீனிங் வந்து அது எங்களோட நாட்டில் பொறுத்தவரையில் இப்போ யா கட்டார் சவுதிக்கு நாங்கள் போயிருப்போம் தானே, அங்கே போயிருக்க வேலையை எடுத்து கொடுத்தா நாங்கள் அந்த நாட்டுக்கு போயிருப்போம்.
உடனே எடுத்து கொடுக்குற மாதிரி. ஆ ஆ
இங்கே வந்து அப்படி இல்லை. இது ஒரு குடியேற்ற நாடு. இங்கே வந்து எங்களோட வாழ்க்கை தரத்தை நாங்கள் முதல்ல ஆரம்பித்து கொண்டு தான் வேலை வாய்ப்பின் அளவில் பார்க்கணும்.
ம் ஆ ஓகே.
ஸோ அதுக்குரிய யா யா அதை எப்படி எடுக்கணும்னு சொல்லி என்ன முறையில் இப்படி இங்கே வேலை வாய்ப்பு சிஸ்டம் இருக்குன்னு பார்க்கணும்.
அப்போ நீங்கள் வழிகாட்டி விடுவீங்க எங்கே இருக்கு? ஆ அப்போ இந்த பயோடேட்டா எல்லாம் நீங்கள் தயாரி
அது யா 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 நாங்கள் ப பயோடேட்டா அதை அடிச்சு கனேடியன் ஸ்டாண்டர்டுக்கு இங்கே பயோடேட்டா அடித்து கொடுப்போம்.
ஆ அப்போ எங்கள்ட தகமைக்கு ஏற்ற மாதிரி.
யா யா இங்கே என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதே மாதிரி நீங்கள் செய்து கொடுக்கலாம்.
ஆ
ஏற்கனவே வேலையில் உள்ளாக்கள் வேறு வேலைகளுக்கு எதுவும் போகணுமெண்டா நீங்கள் இங்கே கனேடியன் ஸ்டாண்டர்டுக்கு நாங்கள் பயோடேட்டா உங்களுக்கு அடித்து தருவோம், வேலைக்கு போய் கொண்டிருக்கிறார்கள்.
அடி Okay okay.
யா, மற்றது நீங்கள் பேங்கிங் உதவியும் நாங்கள் செய்கிறோம்.
ஆ பேங்க் ஓகே. அது கதைக்க வேணும் நான்.
யா, அதான் அதான் நான் சொன்ன மாதிரி ஒவ்வொன்றுமே தனித்தனியாகவே நாங்கள் செய்வோம்.
ஆ இன் தனித்தனியாக ஆ சரிங்க.
நாங்கள் தொடர்ந்து கதைப்போம்.
தொடர்ந்து கதைப்போம்.